Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட தமிழ் தகுதி தேர்வு ப்ளஸ் பொதறிவு சீரிஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. மொத்தம் ஐந்து வினாத்தாள்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஒரு வினாத்தாள் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஒரு வினாத்தாளில் தமிழ் ஒரு வீடியோவும் ஜிகே ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கோம். அந்த கண்டினியூவேஷனில் இப்போ வந்து தமிழ் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் ஜிகே பார்க்கலாம். ஃபுல் வீடியோ வந்து கொடுக்கலாம் தான் நினச்சேன். தமிழ் ப்ளஸ் ஜிகேவா அது ஒன் ஹவர் மேலே வந்து வீடியோஸ் போகுது. நீங்கள் லாஸ்ட் டைமில் வந்து பிஸியாக ரிவிஷன் பண்ணிகிட்ருப்பீங்க. ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் வீடியோ வந்தால் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தமிழ் தனியாகவும் ஜிகே தனியாகவும் ரெண்டு ரெண்டு வீடியோவாக நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் வந்து நம்ம தமிழ் பார்த்துடலாம். இது வினாத்தாள் ரெண்டு. வினாத்தாள் ரெண்டில் தமிழ் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து நம்ம ஜிகே பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம தமிழ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. previous year question பேப்பர்லாம் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் whatsapp நம்பர் இருக்கும், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வேணுன்றதை கெட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? முதல் வினா பார்க்கலாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. ஃபேக்ஸ்னா தொலைநகல் இயந்திரம். ஃபேக்ஸ்னா தொலைநகல் இயந்திரம். இரண்டாவது வினா, பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக. மாஸ்க்னா முகக்கவசம். மாஸ்க்னா முகக்கவசம். ஊர் பெயரின் மருவை எழுதுக. ஊர் பெயரின் மருவை எழுதுக. கோயம்புத்தூர்னா கோவை. கோயம்புத்தூர்னா கோவை. ஊர் பெயரின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி திருச்சி. திருச்சிராப்பள்ளி திருச்சி. கும்பகோணத்திற்கு மருவு குடந்தை. கும்பகோணத்துக்கு மருவு குடந்தை. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. அடடா எவ்வளவு சிற்பங்கள். ரெண்டு இடத்துலையுமே வந்து ஆச்சரியக்குறி தான், அதனால் வந்து அங்கே ஆச்சரியக்குறி யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறுத்தற்குறிகள் அறிதல் எது சரியானது? சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. டி ஆப்ஷன் தான் கரெக்டு. எல்லாத்துக்கும் நடுவில் கம்மா போட்டிருக்காங்க பாருங்கள். சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி கம்மா, வெற்பன் கம்மா, மலையமான், லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. கரெக்டாக டி ஆப்ஷன் தான் கரெக்டு. பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்கு சொற்களாக மாற்றுக. சிரட்டையில் நீத்து பாகத்தை வடித்து நீட்டினான். சிரட்டையில் மேல்கஞ்சியை வடித்து நீட்டினான். நீத்து பாகம்னா மேல்கஞ்சி. இங்கே இந்த இதில் வந்து நீத்து பாகம்னா மேல்கஞ்சி. எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல் வீசியது. சோலைக்குள் சத்தமில்லாமல் தென்றல் வீசியது. இது எழுத்து வழக்கு. பி மட்டும்தான் எழுத்து வழக்கு, மீதி எல்லாமே வந்து பேச்சு வழக்கில் கொடுத்துருக்காங்க. பொருத்தமான காலம் அமைத்தல். கபிலன் வேலை செய்தால் ஊதியம் பெறுவான். கபிலன் வேலை செய்தால் ஊதியம் பெறுவான். இது வந்து எதிர்காலத்தில் கொடுத்துருக்காங்க, எதிர்கால வாக்கியம்.
அடுத்து விண், கோள், மாலை, மீன் இச்சொற்களை இணைத்து பார்த்து சரியான சொல்லை தெரிவு செய்க. விண், கோள், மாலை, மீன் இச்சொற்களை இணைத்து பார்த்து சரியான சொல்லை தெரிவு செய்க. விண், மீன், விண், மீன். பொருத்தமான காலத்தை எடுத்தெழுதுக. குமரன் மழையில் நனைந்தனன். குமரன் மழையில் நனைந்தனன். இது இறந்த காலம். உரைத்த வேர்ச்சொல்லை தருக. உரைத்த வேர்ச்சொல்லை தருக. உரை. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கேலி சித்திரம் என்றால் என்ன? கேலி சித்திரம் என்றால் என்ன? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. முதல் ஆழ்வார்கள் டேஸ் பேர். முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது டேஸ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது டேஸ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். உணவு கொடுத்தவர்களே உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். டேஸ் அதனால், இங்கே இணைப்புச் சொல் அதனால். இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன். இங்கே இணைப்புச் சொல் அதனால். அடைப்புக்குள் உள்ள கொழுந்து வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. அடைப்புக்குள் உள்ள கொழுந்து வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. கொழுந்தாடை, இது வந்து கரும்பின் நுனிப்பகுதி. கொழுந்தாடைன்னு எதுன்னு சொல்லுவாங்கன்னா கரும்பின் நுனிப்பகுதி. இலக்கண குறிப்பு தருக. கொள்க, குறைக்க, கா இய இயர் இதில் முடிஞ்சிச்சுன்னா அது வியங்கோள் வினைமுற்று. கா இய இயர் இதில் வந்து வினை அந்த சொல் வந்து முடிஞ்சிருக்கணும். அப்படி முடிஞ்சிருந்தா அது வியங்கோள் வினைமுற்று. இரு பொருள் தருக. படி, படிக்கட்டு, படித்தல். படிக்கு வந்து படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் படித்தல். பின்வரும் சொல்லுக்கு இருபொருள் தரும் சரியானவற்றை தெரிவு செய்க. நகைனா புன்னகை ஆபரணம். நகைனா புன்னகை ஆபரணம். இரு பொருள் தருக. கூவல்னா நீர்நிலை பள்ளம். கூவல்னா நீர்நிலை பள்ளம். அடுத்து உழை உலை. உழைனா உழைப்பு, உலைனா சேறு. உழைனா உழைப்பு, உலைனா சேறு. குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. குறில் சொல்லை நெடில் சொல்லோடு மாற்றி பொருள் வேறுபாடு குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. மடு மாடு. கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. மடு என்பது ஒரு நீர்நிலையை குறிக்கும். அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று காரணம் சரியா தவறா? தில்லான் தேஸ் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்தான் என்றார். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள். இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள். கூற்றும் சரி, காரணமும் சரி. கீழ்காணும் மூன்று தொடர்களுள் சரியானவற்றை தெரிவு செய்க. ஆ இ ஆகியன சரி, ஆ தவறு. ஆ இ ஆகியன சரி, ஆ தவறு. ஓகேங்களா? ரெண்டு மட்டும் சரி. ஆவும் ஈயும் சரி, ஆ வந்து தவறு. இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகமாகும். இருந்த இடத்திலிருந்தே பயணச்சீட்டு எடுப்பதை எளிதாக்கிய மிகப்பெரிய இந்திய நிறுவனம் இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம். அடுத்து திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டவனை ஆகும். திறன் அட்டைகள் என்பவை குடும்ப அட்டைகளுக்கு மாற்றாக வழங்கப்பட்டவனை. பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல் அறிந்து எழுதுக. மீடியானா ஊடகம். பின்வரும் ஆங்கில சொல்லுக்கு இணையான கலைச்சொல் மீடியா ஊடகம். சைடு எஃபெக்ட் பக்க விளைவு. சைடு எஃபெக்ட் பக்க விளைவு. கலைச்சொல் அறிக. இன்ஸ்கிரிப்ஷன் பொறிப்பு. இன்ஸ்கிரிப்ஷன் பொறி பொறிப்பு. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். தண்டருள் என்ற சொல்லின் பொருள் குளிர்ந்த கருணை. தண்டருள் என்ற சொல்லின் பொருள் குளிர்ந்த கருணை. பொருத்தமான பொருளை தெரிவு செய். திங்கள்னா நிலவு. திங்கள் நிலவு. திருமறைக்காடு என அழைக்கப்படுவது வேதாரண்யம். திருமறைக்காடு என அழைக்கப்படுவது வேதாரண்யம். சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. ஆட்டு மந்தை. ஆட்டு மந்தை. அடுத்து கீழ்காணும் சொல்லின் கூட்டப்பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. கற்குவியல். கற்குவியல். அடுத்து பழம் இச்சொல்லின் கூட்டுப்பெயர் பழக்குலை. பழக்கு பழத்துக்கு வந்து குலைதான் வரும். கற்குவியல், பழக்குலை, ஆட்டு மந்தை, புற்கட்டு இப்படி தான் வரும். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இது சொற் சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதல வரும். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். சரியான தொடர் எழுது கண்டறிந்து எழுதுக. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி.
சரியான தொடர் என்பதை கண்டறிந்து எழுதுக. சிட்டுக்குருவி கூடுகட்டி வாழும் பறவையினத்தை சார்ந்தது. சிட்டுக்குருவி கூடுகட்டி வாழும் பறவையினத்தை சார்ந்தது. சொற்கள் வந்து கலைந்திருக்கு. நாம் சரியான சென்டென்ஸில் ஃபார்ம் பண்ணணும். அதான் சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதல். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. இதுக்கு நான் வந்து ஒவ்வொரு கொஷின் பேப்பர் பேப்பருக்குமே நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஒரு என்பது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் ஓர் இலக்கியம் சிலப்பதிகாரம். ஈ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஏ ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது தான் ஒரு நாள். இதில் ஓர் இரவு அப்படி வரணும். ஈ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் வரணும். பா என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு வரணும். நா என்பது உயிர் உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு வரணும். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தணும். கூ என்பது குளத்தில் கூ என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. பருதினா விச்சைனா கல்வி, இயல்னா கொடுத்தல், பரிதினா கதிரவன், வெற்புனா மலை. விச்சைனா கல்வி, இயல்னா கொடுத்தல், பரிதினா கதிரவன், வெற்புனா மலை. ஒரு உரு இச்சொல்லின் பொருளை தெரிவு செய்க. உரு இச்சொல்லின் பொருளை தெரிவு செய்க. உருனா அழகு, உருனா அழகு. சொல்லையும் பொருளையும் பொருத்துக. பொக்கிஷம்னா செல்வம், பரினா குதிரை, சிங்காரம்னா அழகு, சூரன்னா வீரன். பொக்கிஷம் செல்வம், பரி குதிரை, சிங்காரம் அழகு, சூரன் வீரன். பிழை நீக்கி எழுதுக. புத்தகத்தை எடுத்து அவன் அல்ல. புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன். புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன். உயர்தி நிலை கொடுக்கணும், அவங்க அக்ரி நிலை கொடுத்துருக்காங்க. ஒருமை பன்மை பிழை நீக்குக. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் ஏதான். அடுத்து ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. காமராசரின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராசர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்க அண்ணனுக்கு தேர்வு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை. உங்களை பார்த்தால் பார்த்தாள் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார். இல்லை, நாங்களாகத்தான் வந்தோம். அம்மா அம் அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் விற்றுட்டு வருவாங்க. அதில் வரும் வருமானத்தை வச்சு தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினார். அதனை கேட்டதும் மாடி ஏறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு. இந்த ரசீதை அம்மா உங்களிடம் காட்டிட்டு வர சொன்னாங்க என்றனர். அதனை கேட்டு காமராசர் மனம் நெகிழ்ந்தார். காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் சிறுவன் சிறுமி. காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் சிறுவன் சிறுமி. இந்நிகழ்வு சிறுவனது எப்பண்பை விளக்குகிறது? நேர்மையை விளக்குகிறது. சிறுவனின் நேர்மையை விளக்குகிறது. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசரின் மனம் நெகிழ்ந்தார். மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் நெகிழ்ந்தார். சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டிற்கு வந்தார்கள்? வந்தனர்? தேர்வுக்கு பணம் கட்ட. சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டுக்கு வந்தனர்? தேர்வுக்கு பணம் கட்ட. காமராசர் செய்த உதவி பணத்தை கொடுத்தார். காமராசர் செய்த உதவி பணத்தை கொடுத்ததுதான். பூட்டுங்கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பூட்டும் பிளஸ் கதவுகள். பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பூட்டும் பிளஸ் கதவுகள். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். பொய் அகற்றும் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நலம் பிளஸ் எல்லாம். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நலம் பிளஸ் எல்லாம். ஊக்கம் என்பதன் எதிர் சொல்லை காண்க. ஊக்கம் என்பதன் எதிர்சொல் சோர்வு. ஊக்கம் என்பதன் எதிர்சொல் சோர்வு. எதிர் சொற்களை பொருத்துக. அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. அணுகு அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்சொல் சேர்த்தல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்சொல் சேர்த்தல். பொருந்தா சொல்லை கண்டறிக. கர்நாடகம், கேரளா, ஆந்திரா. இதில் பொருந்தாதது இலங்கை. கர்நாடகம், கேரளா, ஆந்திரா இதெல்லாம் வந்து இந்தியாக்குள்ளே இருக்கிற ஸ்டேட்டு. இந்தியாவுக்கு அவுட் சைடு தான் இலங்கை இருக்கும். அடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிதல். அவர் அல்லீர், அவர் அல்லீர், அவன் அல்லன், அவள் அல்லாள், அவை அல்ல. இதில் பொருந்தாதது அவர் அல்லீர். அடுத்து பொருந்தா சொல்லை எடுத்தெழுதுக. இறந்த கால பெயரெச்சம். படித்த மாணவன், படிக்கும் மாணவி. இறந்த காலம் பெயரெச்சம் வந்து பார்த்திங்கன்னா இதில் படித்த மாணவன், படித்த என்பது இங்கே இறந்த கால பெயரெச்சமாக வந்திருக்கு. அடுத்து கீழ்காணும் தொடரில் மரபு பிழையில்லாத தொடரினை எடுத்தெழுதுக. கீழ்காணும் தொடரில் மரபு பிழையில்லாத தொடர் காகம் கரையும் மயில் அகவும். காகம் கரையும் மயில் அகவும்.
பிழை நீக்கி எழுதுக. பிற மொழி சொற்களை நீக்கி எழுது. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. சான்றோர் கூறும் உபதேசங்கள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. இங்கே உபதேசங்களுக்கு பதிலாக அறிவுரை அறிவுரைகள் வரணும். சான்றோர் கூறும் அறிவுரைகள் நம் வாழ்க்கைக்கு ஏற்றமளிப்பவை. சரியான தொடரை தேர்க. கண்ணகி சிலம்பு அணிந்தாள். கண்ணகி சிலம்பு அணிந்தாள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிக. பேங்க் வங்கி. பேங்க் வங்கி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அறிக. பேச்சாற்றல் ஹெலுகேஷன். பேச்சாற்றல்னா ஹெலுகேஷன். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எடுத்து எழுதுக. டெபிட் கார்டு பற்று அட்டை. டெபிட் கார்டு பற்று அட்டை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. வரி தொடர். வரினா தொடர். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. பறவைனா கடல், சின்னரா வந்தா கடல், பெரியரா வந்தா புல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. வரி தொடர். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையற்ற தொடரை கண்டறிக. கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் இணையை தேர்ந்தெடு. அணி வனப்பு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அணி வனப்பு ரெண்டுமே அழகு தான் குறிக்கும். சூம்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? கெட்டுப்போன காய்கனி வகை. சூம்பல், சிவியல், அழியல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னா கெட்டுப்போன காய்கனி வகை. ஒரு பொருள் தரும் இரு பொருள் தரு இரு சொற்கள். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள். கடல்னா முன்னீர் பவ்வம். கடலை வந்து பவ்வமும் கடல் தான், முன்னீர்னாலும் கட கடல் தான். வேர்ச்சொல் பெயரச்சமாக்குக. பெரு பெற்ற. பெற்று என்பது வினையெச்சம், பெற்றான் என்பது வினைமுற்று, பெற்றுவிட்டான் என்பது ஒரு வாக்கியம். பெற்ற என்பது பெயரெச்சம். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. பொறி அது வேர்ச்சொல், அதற்கு பொறித்த பெயரெச்சம். பொறி வந்து வேர்ச்சொல், பொறித்த என்பது பெயரெச்சம். ஆடினான் வேர்ச்சொல்லை தருக. ஆடு. ஆடினான் வேர்ச்சொல் ஆடு. வேர்ச்சொல்லின் வினைமுற்று காண்க. குமை குமைந்தன. குமை குமைந்தன. கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறிக. கான் கண்டான். கான் கண்டான். அகரவரிசைப்படி எழுது. இங்கே வந்து உயிரெழுத்து கொடுத்துருக்காங்க, அப்புறம் மெய்யெழுத்தும் கொடுத்துருக்காங்க, உயிர்மெய் எழுத்தும் கொடுத்துருக்காங்க. உ ஏ என்பது உயிரெழுத்து, மா மா என்பது உயிர்மெய் எழுத்து. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து கொடுத்தாங்கன்னா உயிரெழுத்துக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கு தான் செகண்ட் ப்ரிஃபரன்ஸ். உழவு ஏர் அது ஃபஸ்ட்டு வரும், அப்புறம் மாமா வரிசையில் மா தான் ஃபஸ்ட்டு வரும், அப்புறம் மா வரும், அப்போ மண் மாடு. அகர வரிசைப்படுத்துக.
இதில் ஊ என்பது உயிரெழுத்து, மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ உடுக்கை கொடுத்துட்டு அப்புறம் கணப்பாறை, பிடித்தல், மகுடி அப்படி வந்திருக்கு. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து தான் கொடுத்துருக்காங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ அந்த வரிசையில் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணணும். அழகு, இசை, உரிமை, ஏற்றம். சொற்களை ஒழுங்குபடுத்துக. அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை. அகத்தியர் வாழ்ந்த மலை பொதிகை மலை. சொற்கள் கலைந்திருக்கும், அது சரியான சென்டென்ஸில் ஃபார்ம் பண்ணணும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தின்னா வலிமை, பெரிய நா வந்தா வலிமை, சின்ன நா வந்தா சாப்பிட்றது உண். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொற்றொடரை கண்டுபிடி. குவிந்து. அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தன. ஆதரவாளர்கள் பரிசு பொருட்கள் குவித்தனர். அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தன. ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அழகு ஆ ஆ வரிசை கொடுத்துருக்காங்க. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ அந்த வரிசையில் ஃபார்ம் பண்ணுங்க. அழகு ஃபஸ்ட்டு, அப்புறம் ஊழி, அப்புறம் ஏழ்கடல், ஐயம், ஓலைச்சுவடி. ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதன் பெப்பர். பெப்பர் என்று அழைக்கப்படுவது எது? இங்கே கொஷின் கேட்க சொல்கிறாங்க. பெப்பர் என்று அழைக்கப்படுவது யாது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். தமிழர்களின் வீர விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். கொஷின் நம்ம ஃபார்ம் பண்ணணும். தமிழர்களின் வீர விளையாட்டு எது? தமிழர்களின் வீர விளையாட்டு எது? கல்லில் நார் உரி உரித்தல் எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. கல்லில் நார் உரித்தல் எனும் உவமை இயலாத செயல். கல்லில் நார் வராது, மரத்தில் வரும், செடி கொடிகளில் வரும், கல்லில் நார் வராது. அது வந்து இயலாத ஒன்று. அதுதான் வந்து உவமையை கூறியிருக்காங்க. செய்வினை தொடரை கண்டறிக. கயல்விழி பாடி மகிழ்ந்தாள். செய்வினை தொடர் கயல்விழி பாடி மகிழ்ந்தாள். பிறவினை தொடர் கண்டறி காண்க. அவனை திருந்த செய்தான். அவனை திருந்த செய்தான். பசுமரத்து ஆணி போல உவமை கூறும் பொருள் மனதில் பதிதல். பசுமரத்து ஆணி போல உவமை கூறும் பொருள் மனதில் பதிதல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆகாய தாமரை வந்து இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. அவலை நினைத்து உரலை இடித்தல். அவலை நினைத்து உரலை இடித்தல். எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. எண்ணமும் செயலும் ஒத்துவராமை. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. வாலண்டியர் தன்னார்வலர். வாலண்டியர்னா தன்னார்வலர். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கிளைமேட்னா தட்பவெப்பநிலை. கிளைமேட்னா தட்பவெப்பநிலை. அலுவல் சார்ந்த சொற்கள். காணொலி கூட்டம்னா வீடியோ கான்ஃபரன்ஸ். காணொலி கூட்டம்னா வீடியோ கான்ஃபரன்ஸ். விடை வகைகள். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று விடை கூறுவது வினா எதிர் வினாதல் விடை.
இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறல் மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை. அவ்வளோதாங்க. இது வந்து tamil ஃபினிஷ் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் வந்து நாம் ஜிகே பார்த்தலாம். ஓகேங்களா? இதில் ஒரு நூறு கொஷின், அதுக்கப்புறம் பொதறிவு பொதறிவு கொஷின்ஸ் இருக்குது. அதுவுமே வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்து ஃபினிஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் பிக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.